சபையில் ஸ்திரீ ஏன் முக்காடு போட வேண்டும் என விரிவாக பார்க்கலாம். கடவுளுக்கு மகிமை சேர்க்கும் விதத்தில் சரியான தீர்மானங்களை எடுக்க பவுல் நமக்கு உதவுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினாறாம் வசனங்களிலிருந்து. ஒன்று ஜெபம் செய்யும்போது, மற்றொன்று தீர்க்கதரிசனம் சொல்லும்போது. ஜெபம் செய்வதென்றால் மிகுந்த பயபக்தியோடு யெகோவாவிடம் பேசுவதாகவும், தீர்க்கதரிசனம் சொல்வதென்றால் ஒரு கிறிஸ்தவ ஊழியர் பைபிளை பற்றி கற்றுக் கொடுப்பதாகும். அப்படியென்றால் ஜெபம் செய்யும் போதெல்லாம் அல்லது பைபிள் சத்தியத்தை கற்றுக் கொடுக்கும் போதெல்லாம் ஒரு பெண் முக்காடு போட்டுக்கொள்ள வேண்டுமென பவுல் குறிப்பிடுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி, ஆகையால் தூதர்களினிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின்மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி, ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்கதரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரியும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள், அது அவளுக்கு. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின்படி, ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்து போடக்கடவள். தலைமயிர் கத்தரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டு கொண்டிருக்க கடவள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி, புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாயிருக்கிறபடியால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டுவதில்லை, ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாயிருக்கிறாள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி, புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவனல்ல, ஸ்திரீயே புருஷனிலிருந்து தோன்றினவள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி, புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவனல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி, ஆகையால் தூதர்களினிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின்மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின்படி, ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீயில்லாமல் புருஷனுமில்லை, புருஷனில்லாமல் ஸ்திரீயுமில்லை. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தின்படி, ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான், சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின்படி, ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை மூடிக்கொள்ளாமலிருக்கிறது இலட்சணமாயிருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்துக் கொள்ளுங்கள்.
ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனங்களின்படி, புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாயிருக்கிறதென்றும், ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாயிருக்கிறதென்றும் சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறதில்லையா? தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின்படி, ஆகிலும் ஒருவன் வாக்குவாதஞ் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அறியக்கடவன். For more videos subscribe and like my channel.